தெரிவிக்கிறது நாங்க தெரிவிக்கணும்
காரணம் என்னன்னா, மீடியாவை ஃபேஸ் பண்றதுக்கு எல்லாருக்கும் ஒரு தைரியம் வேணும், ஒரு இது வேணும். சிலவங்களுக்கு ஒரு இன்ஹிபிஷன் இருக்கும், ஒரு ஷைனஸ் இருக்கும்.
சார்.
பட் நாங்கள் என்கரேஜ் பண்றோம், எல்லாத்தையும் தைரியமா பேசுங்க, நல்லா இன்ட்ராக்ட் பண்ணுங்க, ஃப்ராங்கா டிரான்ஸ்பரண்டா பேசுங்க. நம்ம மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அதாவது நாங்க பிடிக்கும் போது கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்கா பார்த்து ஒர்க் அவுட் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி பண்ணோம்னா நல்லா பண்ணலாம். நிறைய எஸ்பி ரொம்ப சிக்னிஃபிகண்டா சீஸ் பண்ணிட்டு இருக்காங்க, நல்ல சிக்னல் இருக்குது. பார்த்தா நடந்த சம்பவம் 150ல இருந்து 160 கொலைகள் வந்து மாசத்துக்கு நடந்துட்டு இருந்தது. இது வந்து நாங்கள் ரீசன்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சு சிஸ்டமேட்டிக்கா ஒர்க் அவுட் பண்ணி என்னென்ன ஒவ்வொரு கொலைகளும் என்ன காரணத்துக்காக நடக்குது அதை போல டீட்டெயிலாக ஸ்டடி பண்ணாங்க. இப்போ நம்ம ஆர்கனைஸ் கிரைம் இன்டெலிஜென்ஸ் யூனிட் இருக்கிறாங்க, அவங்க டீட்டெயிலாக ஸ்டடி பண்ணி ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. எஸ்பிஸ், கமிஷனர்ஸ், டிஐஜிஸ் இவங்க ரிவ்யூ பண்ணி கொடுக்குறாங்க. இதெல்லாம் பேஸ் பண்ணி சிஸ்டமேட்டிக்காக ஒர்க் அவுட் பண்ணும்பொழுது எங்களால் கண்டிப்பாக குறைக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஃபோக்கஸ் பண்ணி ஒர்க் ட்ரை பண்ணுறோம். சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்குமோ கண்டிப்பாக எடுப்போம்.
சார் என்கவுண்டரே பண்ண
பிரஸ் மீட் நடக்கும்.
ஓகே,
அதுக்கப்புறம் அது இயர்லி ஒன்ஸா மாறிச்சு.
சரி.
இப்ப அதுவும் இல்லை.
இப்ப நடக்கிறதே
இல்லை இப்போ நான் ரொம்ப தெளிவாக
அதுதான் சார், அதான் ஒரு வெளிப்படையா சொன்னாங்க.
அந்த இடைவெளி எதனால?
குட் ஒர்க் தெரிய மாட்டேங்குது, தெரிவிக்கிறது நாங்க தெரிவிக்கணும்
இல்லை காரணம் என்னன்னா, மீடியாவை ஃபேஸ் பண்றதுக்கு எல்லாருக்கும் ஒரு தைரியம் வேணும், ஒரு இது வேணும். சிலவங்களுக்கு ஒரு இன்ஹிபிஷன் இருக்கும், ஒரு ஷைனஸ் இருக்கும்.
சார்.
பட் நாங்கள் என்கரேஜ் பண்றோம், எல்லாத்தையும் தைரியமா பேசுங்க, நல்லா இன்ட்ராக்ட் பண்ணுங்க, ஃப்ராங்கா டிரான்ஸ்பரண்டா பேசுங்க. நம்ம மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, எல்லாமே டிரான்ஸ்பரண்டா சொல்லுங்க.
சார், தென் மாவட்டங்கள்ல பிடிபடுற கஞ்சா, அதாவது குட்கா போதைப் பொருட்கள் வந்து இந்த வழியா தான் வருது, பெங்களூர்ல இந்த வழியா தான் வருது.
ஆமாம் ஆமாம், எல்லாம் அது
அப்ப இதை சார் தடுக்கிறதுக்கு, அதாவது ஒசூரோ தருமபுரியோ கிருஷ்ணகிரியோ சேலமோ தடுக்கிறதுக்கு என்ன சார் நடவடிக்கை எடுக்கணும்?
ம் சரி, அது ஆக்சுவலி எல்லா செக் போஸ்ட்டும் இருக்குது. பார்டர் செக் போஸ்ட் வந்து ஸ்ட்ரென்தன் பண்ண சொல்லியிருக்கிறோம், அந்த செக் போஸ்ட் செக்கிங் பண்ண சொல்லியிருக்குது. இது போக அப்பப்போ சர்ப்ரைஸ் ஆப்ரேஷன்ஸ். ஏன்னா இது இந்த மாதிரி எனி ஸ்மக்லிங், இது கஞ்சாவா இருக்கட்டும், இல்லை லிக்கரா இருக்கட்டும், இல்லை குட்காவா இருக்கட்டும், இதெல்லாம் ஸ்பெசிஃபைடாக இன்டெலிஜென்ஸ் பேஸ்ட் ஆப்ரேஷன் பண்ண தான் ஃபிக்ஸ் ஆகும். ஏன்னா அந்த பொருள் எல்லாமே வந்து அந்த கமர்ஷியல் கெயினுக்காக பண்ணக்கூடியது. அவன் ரிஸ்க் நிறைய யோசித்து தான் பண்ணுவான். ஒன்று பிரைப் பண்ணி பண்ணணும், இல்லைன்னா அவனா கொஞ்சம் ரிஸ்க் எடுக்காம வச்சு பண்ணணும், ரைட்டா? பட் எங்களுடைய சீஷர் வந்து ரொம்ப லட்சக்கணக்கில் இருக்குது. குட்கா சீஷர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சீஷர் சிக்னிஃபிகண்டாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது கண்டிப்பாக அப்படி அதில் உள்ள profit margin is very heavy. இப்போ சின்ன உதாரணத்துக்கு வந்து நீங்கள் கஞ்சா எடுத்துட்டீங்கன்னா ஆந்திராவில் வாங்கும்பொழுது எத்தனை, how much is per kg now?
12 ரூபாய்
இல்லை அங்கே கம்மி, அங்கே ரொம்ப கம்மி.
கிலோ கிலோ வித்யாவாடால கிலோ 12.
இல்லை அங்கே it's much இல்லை, ரொம்ப அதை விட கம்மி.
அங்கதோட கம்மி
இல்லை அவ்வளோ இருக்கு, 4000 தான் இருக்கும், 4000 தான் இருக்கும்.
கீழே தான்.
இங்கே வரும் பொழுது அப்படியே ஜாஸ்தி ஆகிடும். எதுக்காக இந்த ரிஸ்க் எல்லாரும் எடுக்கிறான்னா அதில் உள்ள ப்ராஃபிட் மார்ஜின். ஏன்னா ஒரு தடவை ஒரு லாட் அடிச்சிட்டோம்னா அவன் பெரிய லாபம் வந்து அந்த ரிஸ்க் எடுப்பான். பட் எங்களுடைய லக்கு வந்து அதாவது நாங்கள் பிடிக்கும் போது கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக பார்த்து ஒர்க் அவுட் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி பண்ணோம்னா நல்லா பண்ணலாம். நிறைய எஸ்பி ரொம்ப சிக்னிஃபிகண்டாக சீஸ் பண்ணிட்டு இருக்காங்க, நல்ல சிக்னல் இருக்குது. பார்த்தா
வந்து ரொம்ப அட்வான்ஸா இருக்கிறாங்க.
யாரு?
நீங்க இன்னும் கஞ்சா பண்றதெல்லாம் கிடையாது.
குற்றவாளிகள்.
எல்லாம் குரூப் அவங்க டெக்னாலஜிஸ்
டெலிகிராமு
அவன் ஒரு தடவை கூட தப்பு பண்ணக்கூடாதுங்க,
அதை கவர் பண்ணி.
சார், இப்ப கூலிப்படை.
மாட்டக்கூடாதுங்க. அதை நான் ஒர்க் பண்ணுவான், மாட்டிடக்கூடாது.
இல்ல கொரியர் கம்பெனி மூலமா வந்து டோர் டெலிவரியே பண்றாங்க.
இல்லை, அது கூரியர் கம்பெனியில் வரதெல்லாம் வந்து காலங்காலமாக நடக்குது. நான் என்சிபியில் 5 வருஷம் டேரக்டராக இருந்தேன். அப்போ இருந்தே கூரியர் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அது எப்போ வந்து அவனுக்கு அவன் ஸ்டடி பண்ணிட்டே இருப்பான், எப்படி பிடிக்கிறாங்க, எங்கே வச்சு பிடிக்கிறாங்க, ஏர்போர்ட்டில் பிடிக்கிறாங்க, ரயில்வே ஸ்டேஷன் பிடிக்கிறாங்க, பஸ் ஸ்டாண்டில் பிடிக்கிறாங்க, உடனே கூரியருக்கு மாற்றிடுவான். அப்புறம் நம்ம கூரியர்ட்ட லைசன்ஸ் வைக்கணும். அவங்ககிட்ட சொல்லி என்னென்ன பார்சல் எப்படி வருது, எதை சந்தேகப்படணும், யார் புக் பண்ணியிருக்கிறா, யார் வந்து புக் பண்ணா. ஸோ அவங்ககிட்ட பற்றி நிறைய இப்போ கூரியர்ஸ் நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி நிறைய சீசன் நடந்திருக்கு. பார்த்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் ஆக்சுவலி நீங்கள் தெரிஞ்சுக்கணும், கண்டிப்பாக எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். இப்போ லாஸ்ட் நான் ஒரு 2001லேருந்தே டேட்டா எடுத்து நாங்கள் ஸ்டடி பண்ணி பார்த்துருக்கோம். 2001லேருந்தே வருஷா வருஷம் ஆவரேஜ் எவ்வளோ மர்டர் நடக்குதுன்னு நம்ம பார்க்குறோம். அப்படி நாங்கள் ரிவ்யூ பண்ணி பார்க்கும்பொழுது தெரிஞ்சது என்னென்னா, ஆவரேஜாக தமிழ்நாட்டில் ஒரு சில வருடங்களில் நடந்த சம்பவம் 150லேருந்து 160 கொலைகள் வந்து மாதத்துக்கு நடந்துட்டு இருந்தது. இது வந்து நாங்கள் ரீசன்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சி சிஸ்டமேட்டிக்காக ஒர்க் அவுட் பண்ணி என்னென்ன ஒவ்வொரு கொலைகளும் என்ன காரணத்துக்காக நடக்குது அதை முதல்ல டீட்டெயிலாக ஸ்டடி பண்ணாங்க. இப்போ நம்ம ஆர்கனைஸ் கிரைம் இன்டெலிஜென்ஸ் யூனிட் இருக்கிறாங்க, அவங்க டீட்டெயிலாக ஸ்டடி பண்ணி ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. எஸ்பிஸ், கமிஷனர்ஸ், டிஐஜிஸ் இவங்க ரிவ்யூ பண்ணி கொடுக்குறாங்க. இதெல்லாம் பேஸ் பண்ணி சிஸ்டமேட்டிக்காக ஒர்க் அவுட் பண்ணும்பொழுது எங்களால் கண்டிப்பாக குறைக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஃபோக்கஸ் பண்ணி ஒர்க் ட்ரை பண்ணுறோம். அப்படி பண்ணும்பொழுது லாஸ்ட் இயர் எங்களுக்கு சிக்னிஃபிகண்டாக ரிசல்ட் தெரிஞ்சது. யூஸ்வலாக வந்து ஆதாயத்துக்காக நடக்கக்கூடிய கொலைகள் வந்து சில வருடங்களில் 100க்கு மேலேயும் இருக்கும், சில ஆவரேஜாக வந்து 89, 90 அந்த மாதிரி ரீச் ஆகும். முதல் முறையாக லாஸ்ட் டைம் வந்து எங்களுக்கு பிலோ 70 வந்துருக்கு. இது வந்து ஒரு முயற்சி, எங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு ஸ்டெப் எடுத்தாலும் நல்லா ரிசல்ட் தெரியுது, நல்லாவே தெரியுது. அடுத்ததாக வந்து இந்த ரவுடிகள் கொலை நடக்கும். இது வந்து யூஸ்வலாக வந்து எல்லா வருஷமும் வருஷம் வருஷம் அங்கங்கே நடக்கிறது உண்டு. அது சிக்னிஃபிகண்டாக 50% குறைஞ்சது லாஸ்ட் இயர். இது காரணம் என்னன்னா, இந்த ஆர்கனைஸ் கிரைம் இன்டெலிஜென்ஸ் யூனிட்ல கொடுக்கக்கூடிய அந்த மெமோ அவங்க கொடுப்பாங்க இன்புட்ஸ், அதை பேஸ் பண்ணி கீழே எஸ்பிஎஸ், கமிஷனர்ஸ் இவங்கெல்லாம் ஸ்டடி பண்ணி அனலைஸ் பண்ணி யாரெல்லாம் அவங்க பிரச்சனை பண்ணுவாங்களோ அதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு நிறைய ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் எடுக்கிறாங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள், நேற்று மட்டுமே I think 2 days back Tirunelveli மாவட்டத்தில் ஒரே நாளில் 3 கொலையை ப்ரிவென்ட் பண்ணியிருக்காங்க. இது யாருக்கும் வெளியே தெரியறது இல்லை, நாங்களும் அதுக்கு ஒரு விளம்பரம் கொடுக்குறதும் கிடையாது. ஸோ ஒரே நாளில் 3 கொலைகள், அது ஜாதிய கொலைகளாக கூட இருந்திருக்கலாம், அதை ப்ரிவென்ட் பண்ணி அதை இப்போ ஸ்டாப் பண்ணியிருக்கிறாங்க. அந்த மாதிரி வேலைகளும் ரொம்ப பாசிட்டிவாக ஸ்பெஷல் டீம் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இந்த கரண்ட் ட்ரெண்ட் லாஸ்ட் ஆல்மோஸ்ட் ஒரு 10 months 11 months இப்போ நாங்கள் பார்க்கும்பொழுது இந்த ஆவரேஜ் மர்டர்ஸ் நம்ம ஸ்டேட்டுக்கு பார்த்தீங்கன்னா 120 per month கொண்டு. இது வந்து ஒரு பெரிய சிக்னிஃபிகண்ட் அச்சீவ்மெண்ட். ஏன்னா யூஸ்வலாக வந்து 150, 140, சாரி 160 இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு சில வருடங்கள் கழிச்சு வந்து 135, 140 ரேஞ்சில் இருந்தது. இப்போ லாஸ்ட் ஒரு 10 மந்த்ஸாகவே ஆவரேஜாக வந்து it's about 120, 110, 120 level கொண்டு வந்து நம்ம இன்னும் ஃபர்தராக இன்னும் நிறைய மெத்தடிக்கலாக நம்ம ஒர்க் பண்ணோம்னா நிச்சயமாக 100 கீழே கொண்டு போனால் நல்லாயிருக்கும்.
சார், காவலர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா காவல் நிலையங்கள்ல வந்து நிதி சுமை வந்து ரொம்ப அதிகமா இருக்கு.
காவலர் பற்றாக்குறை தான் இதுக்கு காரணம்.
இதனால வந்து அதிகாரிகள் வந்து இல்ல சார், காரணம் என்னன்னு சொல்லிடுறேன் சார், நீங்க சொல்லுங்க.
இல்லை, அது கண்டிப்பாக நான் ஒத்துக்க மாட்டேன். நான் இல்லை சொல்கிறேன், ம்
நிதி சுமை அதிகமா இருக்குன்னு சொல்லி மன உளைச்சல் இருக்காங்க சார். என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது வண்டிகள் வந்து பாத்தீங்கன்னா 10 வருஷத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ரெனியூ பண்ணணும்.
ம்
ஆனா அந்த வண்டிகள் ரெனியூ பண்ணாம இருக்கும்போது இந்த அதிகாரி உயர் அதிகாரிகள் வரும்போது அந்த வண்டியை சரி பண்ணுங்கன்னு சொல்லிடுறீங்க. அதனால வந்து அதிகாரிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு இடங்கள பணத்தை வாங்கி அதை ரெடி பண்றாங்க. ஸோ இந்த சூழ்நிலை வரும்போது குற்றச்சம்பவங்கள் நடக்கிறதுக்கு அது உறுதுணையா இருக்கிறதுக்கு காரணமா இருக்கு.
இது இல்லை, இது இல்லை, இதை சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ ஒரு சொல்கிறேன். ஆக்சுவலாக வந்து எங்களுக்கு வரக்கூடிய வெஹிக்கிள்ஸ் வந்து அகெயின்ஸ்ட் கண்டம்னேஷன் தான் கொடுப்பாங்க கவர்மெண்ட்டில். அதாவது இத்தனை வெஹிக்கிள் நம்ம கண்டம் பண்ணிட்டு அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் வரும். முதல் முறையாக இந்த தடவை 250 புது வாகனங்கள் காவல் நிலையங்களுக்கு நம்ம மாண்பு முதலமைச்சர் வந்து டைரெக்டாக காவல் நிலையத்துக்கு ரிலீஸ் பண்ணாங்க. நீங்களும் பார்த்துருப்பீங்க, அது பெயர் போட்டே வந்திருக்கும், அந்த கன்சர்ன் போலீஸ் பெயர் போட்டே வந்திருக்கும்.
சார் கொடுக்குறாங்க சார். ஆனா இப்போ வந்து ஒரு ஸ்டேஷனுக்கு நம்ம 2 இன்ஸ்பெக்டர் இருக்கிறதுனால இப்ப கிரைம் இன்ஸ்பெக்டருக்கும் வெஹிக்கிள் கேட்கறாங்க, எல்எம்ஏ இன்ஸ்பெக்டருக்கும் கேட்கறாங்க.
கண்டிப்பாக பண்ணுற கவலைப்படாதீங்க. வருஷம் வருஷம்
அதனாலே வெஹிக்கிள் பண்றாங்க
சார், அக்யூஸ்ட கூட்டிட்டு போறதுக்கு கூட வண்டி இல்லாம டிராவல்ஸ் வண்டி எடுத்து போய் கூட்டிட்டு போயிட்டு வராங்க.
இல்லை, வருஷா வருஷம் வருஷா வருஷம் இந்த வெஹிக்கிள் பொசிஷன் வந்து கண்டிப்பாக நம்ம மேட்டர் ஒரு 2-3 இயர்ஸ்ல சரியாயிடும் கண்டிப்பாக.
சார், அவங்க சேலம்
பாக்குறாங்க. குற்றம் குறையணும்னா அதுதான். ஆனா
சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்குமோ கண்டிப்பாக எடுப்போம்.
சார், என்கவுண்டரே பண்ணாங்க, எல்பிடபிள்யூ பண்ணாலே போதும், அடங்கும்.
சரி
இல்ல, ஆனா அதுக்கு வந்து காவல்துறை வந்து அது கூட தயங்குறாங்க.
சரி, அதாவது வந்து எங்களுக்கு லீகல் ப்ரொசீஜர்ஸ் இருக்குது, அதுக்கு ஏத்தாப்புல நாங்கள் வந்து நடவடிக்கை எடுத்துக்கோம்.
இல்ல அது என்ன மாதிரியான சிக்கல் இருக்கு?
கரெக்டா?